Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பரங்கிக்காய் அடை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கு அரைப்படி அரிசியும் கால்படி பருப்பையும் 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு 4 பச்சை மிளகா, 4 வரமிளகா சேர்த்து விட்டுக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கலாம். மிக்சிலையும் அரைச்சி எடுத்துக்கலாம், ஆனால் கிரைண்டரில் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் எந்த ஸ்பைசஸும் போடலை. எத்தனை தோசை சாப்பிட்டாலும் இது லைட்டாக இருக்கும். குறை குறைப்பாக இந்த மாதிரி ஆட்டி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அடை ஊற்றுறதுக்கு தேவையான பொருள்லாம் இதில் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயம் கொஞ்சம் நிறையவே போட்டு விட்டுக்கோங்க. 1 கப்பு துருவின தேங்காய், நிறைய சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு இதில் மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அடை. பரங்கிக்காவை நான் வந்து கேரட் சீவுறதில் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நறுக்கின கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. அடங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கலாம் மாவு. குழந்தைங்க வந்து காயை பொரியலாக பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி தோசையில் கலந்து கொடுத்திங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. காய் போட்டதே இதில் தெரியாது. தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடானதும் ஒரு கரண்டி மாவை இப்படி நல்லா பரப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே இருக்கட்டும். சுற்றிலும் நல்லா நிறைய எண்ணெய் விட்டுக்கலாம். அடைங்கிறதுனால கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். கடலெண்ணெயில் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு, அடுத்த பக்கத்தை திருப்பி விட்டுக்கலாம். நல்லா லைட் எல்லோ கோல்டன் கலரில் அழகாக அடை ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சட்னி எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் பொட்டுக்கடலை போட்டுட்டேன்.
2 வரமிளகா, 5 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு. இது ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்ற தேவையில்லை. இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சி. தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு பொரிய விட்டு ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்து இதிலே கொட்டி விட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பரங்கிக்காய் அடையும் பொட்டுக்கடலை சட்னியும் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.